எல்ல வெல்லவாய சாலையில் இருபத்தி மூன்றாவது கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் ஒரு துயரமான பேருந்து விபத்து ஏற்பட்டது. இதன் விளைவாக பதினைந்து பேர் உயிரிழந்தனர் மற்றும் பதினெட்டு பேர் காயமடைந்தனர். தங்கல்லை நகராட்சி மன்ற ஊழியர்கள் மற்றும் அவர்களது உறவினர்கள் உட்பட முப்பதுக்கு மேற்பட்ட பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஜீப்பில் மோதிய பின்னர் சாலையை விட்டு விலகி ஆழமான பள்ளத்தாக்கில் விழுந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இரவு ஒன்பது பதினைந்து மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்தது. மேலும் இராணுவம், காவல்துறை, பேரிடர் மேலாண்மை குழுக்கள் மற்றும் உள்ளூர் வாசிகளால் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஐந்து குழந்தைகள் உட்பட காயமடைந்தவர்கள் பதுளை மற்றும் தியத்தலாவை மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எல்லவிலிருந்து வெல்லவாய நோக்கி சென்ற பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து ஆயிரம் அடி பள்ளத்தாக்கில் விழுந்தது. பயணிகளை மீட்க முயன்ற இருவர் பள்ளத்தாக்கில் விழுந்து காயமடைந்தனர்.